அப்ப நான் கிளம்புறேன் சார்.
சரி.
இந்த டிவி ஒண்ண என் கையில கொடுத்தாலும் கொடுத்தான், நான் இதை தூக்கிட்டு ரோடு ரோடா அலைஞ்சுட்டு இருக்கேன்.
ஏன் ஏன் எதுக்கு அலையணும்? பேசாம உங்க வீட்டுல வச்சுக்க வேண்டியதானே.
வீடா இருந்தா வச்சுக்கலாம், ஆனா மொத்த ரூம் சைஸே அவ்வளவுதான், அதுக்குள்ள எப்படி வச்சுக்கிறது?
அப்ப போர்ட்டபிள் டிவி தான் உங்க ரூமுக்கு லாயக்கு.
சரியா சொன்னேன்.
ஆமா, இது என்ன இவ்வளவு பெரிய பெட்டி? உள்ள ரெண்டு டிவி இருக்குதா?
ஒரே டிவி தான், நூறு இன்ச்சாக்கும்.
சார் பேசாம இந்த டிவி இங்கே இருக்கட்டும்.
சார் என்ன சார் இது, பேங்க்ல போய் டிவி எல்லாம் வச்சுக்கிறேன்னு சொல்றல
ஏன் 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 இருக்கக்கூடாது சார்? ஏன் சார் எங்க கிட்ட நீங்க அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ண போறீங்க, இந்த டிவி இருக்கிறது என்ன பெரிய சமாச்சாரம்?
சார்? வேணாம் சார், எங்களால உங்களுக்கு பிரச்சனை வேணாம்.
இல்ல நீங்க சும்மா பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லை, இந்த டிவி இங்கே இருக்கட்டும். இது சும்மா இருக்கட்டும்.
பரவாயில்ல சார், நான் எடுத்துட்டு ரோடோட சுத்துறேன் சார்.
நீங்க ஐயா, ஆனாலும் நீங்க ரொம்ப பிடிக்காத பிடிக்கிறீங்க.
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் சார். ஐயோ உங்களுக்கு இருந்தாலும் ரொம்ப அன்பு, தங்கமான மனுஷன் சார்.
பேசாம இருங்க நீங்க.
ஒரு கரும்பீடி கிடைக்குமா?
பீடியா? என்ன சிகரெட் இது?
நான் கேட்டது லண்டன் கரும்பீடியாக்கும்.
பீடி கேக்குறீங்க?
பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
இப்போ ஃபைவ் லேக்ஸ் எங்க பேங்க்ல டெபாசிட் பண்றீங்க.
ஆமா.
So you should go through our rules and regulations. இதை படிச்சு பாருங்க முதல்ல.
ம், என்ன சொன்ன? படிக்கணுமா? ஆமா, இதுல என்ன எழுதிருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
படிக்க தெரியாதா?
பிரெஞ்சிலே படிச்சுட்டோம்னா இங்கிலீஷ் வர்றதில்ல, அதுதான்.
ஆமா ஆமா, பிரெஞ்சு வேற இங்கிலீஷ் வேறதான்.
நல்லா சொன்னேன் போங்க.
ஆமா ஆமா, அது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நீங்க ஃபைவ் லேக்ஸ் இப்போ டெபாசிட் பண்றீங்க.
ஆமா,
ஒரு தம் தானே நான் பிடிச்சேன், அதுக்குள்ள சிகரெட் பாதியா போச்சே. என்னவோ சிகரெட் மேனுஃபேக்சர் பண்றாங்க.
ரொம்ப மோசம் போங்க. இந்த லட்சத்துல பாக்கெட்டுக்கு ஒரு ரூபாய் ஏத்தி விட்டேன்.
சி, இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, எங்க பேங்க்ல பாதுகாப்பு வசதி எல்லாம் அதிகம். ஆமா, அதுல என்னன்னா eight six four six nine six.
அந்த போன் நம்பர் என்ன sir?
நான் என்ன சொல்றேன்னா, என்ன சார் எக்ஸ்கியூஸ் மீ, எப்ப பார் உங்க முகம் தும்புறதுக்கு ரெடியா இருக்க மாதிரி இருக்கீங்க.
நான் எங்க சார் ரெடி ஆறேன்? எல்லாம் அவன் செயல், மேலே இருக்கவன் செயல்.
ஓ, மேல இருக்க குருத்தனக்காரன் சொல்றீங்களா?
இல்ல, எங்க அப்பன் முருகனை சொன்னேன்.
ஆனாலும் அபார தேவபக்தி உங்களுக்கு.
முதல்ல காப்பி சாப்பிடுங்க.
நீங்க நீங்க முதல்ல காஃபி சாப்பிடுங்க. ஏன்னா இங்க சாதாரண ஆறு காஃபி தான் வைப்பான்.
தெரியுது அதான்.
நான் கொஞ்சம் காரண காஃபி சாப்பிட்டு சாப்பிட்டு என் பொண்டாட்டி கூட
என்ன தகச்சுட்டேன்? இப்பதானே காப்பியை குடிச்சிட்டு கீழே வச்சேன். வர வர உங்களுக்கு ஞாபகம் வருது ஜாஸ்தி ஆயிட்டோம், வயசாயிட்டோன்னா.
குடிச்சிட்டேனா பாயிண்ட்ல கை வச்சீங்க. நீங்க
அப்ப நான் வந்த வேலை முடிஞ்சு கொடுத்தோம்.
வந்த வேலை முடிஞ்சுதா? அஞ்சு லட்சம் ரூபாய் நீங்க டெபாசிட் பண்ண இந்த பேங்க்ல, அதான் வந்த வேலை.
சரியா சொன்னேன், சரியா சொன்னேன். அப்ப நான் வரட்டுமா? டிவி நைட்ல திறந்து வெடிச்சிடும்.
ஐ ஃபேனு சுத்து.
இந்த கேஸ் முடிச்ச உடனே நான் டிஎஸ்பி ஆயிருவேன். கமான் குயிக், நீங்க எல்லாம் போய் முன்னால ஏறிக்கிறீங்க. ஏறதுக்கு முந்தி ஜீப் எடுத்துட்டியே, நீ சரியான ஆளா இருக்கிய. தூக்கி விடியா. அங்க பிடிக்காத.
ஏன் சார்?
கட்டி இருக்கு.
எனக்கு இருக்க இடத்துல உங்களுக்கு இருக்கு, பாக்குறீங்களா?
அது என்ன தாஜ்மஹாலா பாக்குறதுக்கு? ஆஸ்பத்திரி கொண்டு போய் காட்டியா? தூக்கி விடுங்க. ஓ, நான் முன்னாலே ஏறணும். நான் எஸ்ஐ இல்ல, நீங்க கான்ஸ்டபிள், பின்னாலே ஏறுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல சார்.
சரி அப்ப நில்லுங்க.
துபாய்க்காரங்க நேத்து வந்தாங்களே சார், அவங்க பென்ஸ் கார் டிரைவர்னா இவர் கிளீனரு. ஏதோ பெட்டி வச்சுட்டு போயிருக்கேன்னு சொன்னாங்க, அதை எடுத்துட்டு போலான்னு வந்தேன் சார்.
அவங்க ஏதோ அக்கவுண்ட் ஓபன் பண்றதா சொன்னாங்களே.
அப்படியா? ஆ வருவாங்க சார், அக்கௌண்ட் ஓபன் பண்ண வருவாங்க.
சரி, முதல்ல பொட்டி ஓபன் பண்ணிட்டு அப்புறம் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம் இருப்பாங்க போல இருக்கு.
ஆ ஆமா சார், ஆமா.
சரி எடுத்துட்டு போங்க.
ஆ ரொம்ப நன்றி சார்.
அம்மா தாயே பிச்சை போடுங்க. அம்மா தாயே, அம்மா பிச்சை போடுங்க.
வேற
அம்மா ஐயோ ஐயா பிச்சை போட்டு போங்க ஐயா.
ஏயா, இங்க என்ன எழுதி இருக்கு?
எனக்கு படிக்க தெரியாதுங்க.
இனிமே உனக்கு படிப்பு வேற சொல்லி கொடுப்பாங்களா? இங்கு பிச்சை எடுக்க கூடாதுன்னு எழுதி இருக்குல்ல.
That is not my fault.
English பேசுற, அப்புறம் படிக்கலன்னு சொன்னீங்க.
நான் தமிழ் படிக்கலையா, இங்கிலீஷ் படிச்சிருக்கேன்.
போயா, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்து இங்கிலீஷ் பேசினா அப்புறம் நமக்கே புரியாது. நான் இருக்க இந்த ஏரியாவுல திருட்டு நடந்துருமா இல்ல திருடத்தான் விட்டுருவானா? விடமாட்டேன். நான் யாரு? வேற. Attention, stand at ease, round up. Very good. Yo, பேங்க ரவுண்ட் அப் பண்ணுங்கன்னா என்ன ரவுண்ட் அப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? போங்கயா. அபவுட்.
சார்
நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க தெரியுமா?
வந்து
தப்பு பண்ணிட்டு என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? கொண்டு வந்த சாமான இங்க வச்சுட்டு போறீங்க. அப்புறம் நீங்க என்ன சொல்லுவீங்க? பொருள் காணாம போச்சுன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் கொடுப்பீங்க. அப்புறம் நாங்க ஜீப் எடுத்துக்கிட்டு பெட்ரோலை போட்டுக்கிட்டு லோ லோன்னு அலையணும். இதுல பெட்ரோல் செலவு வேற. அது சரி, இதுக்குள்ள இருக்கிறது என்ன?
T V sir.
டிவியா? என்னடா அது ஆச்சரியமா இருக்கு.
ஆ very good very good. அப்புறம் yes yes yes
Good morning sir.
yes sir.
ஒன்னு நாலு ஒன்பது சைபர். அவசர ஆத்திரத்துக்கு கூப்பிடுற மாதிரி நம்பர் வச்சிருக்கீங்க, போன் நம்பர் மாதிரி வச்சிருக்கீங்க.
நாங்க எங்க சார் வச்சோம்? அவங்க கொடுத்தது.
போன்ல என்ன பேச்சு?
ஒண்ணும் இல்ல சார், என் பொண்டாட்டி கிட்ட என்ன சமையல்னு கேட்டேன், சேவல் கறியா.
சேவல் கீவல்லாம் பிச்சிருவேன் பிச்சு. நிலைமை தெரியுமில்ல? சேவலை காவலுக்கு வச்சுட்டு ஓவல் குடிச்சவன்லாம் ஓடி போயிட்டான்னு பிட் பாக்கெட் பக்கீர் என்ன?
அவனும் ஓடி போயிட்டான் சார்.
அதானே எதிர்பார்த்தேன்.
பிடிக்க வேண்டியதானே ஐயா?
உங்க சம்சாரத்தை பிடிக்க சொல்லிருக்கேன்.
ஏன் சம்சாரத்தை பிடிக்க சொல்றதா?
அது இல்ல சார், உங்க சம்சாரத்தை விட்டு அவனை பிடிக்க சொல்லிருக்கேன்.
ஜாக்கிரதை, நான் யார் தெரியுமில்ல?
தெரியுமே, டிஎஸ்பி செலத்ரி.
ஓ, செலத்திரி இல்லையா, சௌத்ரி.
செலத்ரி.
இவன் இப்படிதான் சார், தமிழே தெரியாது, செலத்திரின்னு சரியா சொல்ல தெரியாது சார்.
ஐயா, உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேக்குறேன், என் சிவாரிசுல போலீஸுக்கு வந்தவங்க என் உயிரை வாங்காதீங்க.
சார், உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
நான் எப்படி தமிழ் பேசுவேன்?
சார், நீங்க இன்ஸ்பெக்டரா இருக்கும் போது ஔவையார உளவையாருன்னு தானே சொல்லுவீங்க.
இன்ஸ்பெக்டரா இருக்கும் போது உளவையாருன்னு, இப்ப டிஎஸ்பி ஆனவுடனே அவ்வையாருன்னு தான் கூப்பிடுறேன். ஐஜி ஆனதுக்கு அப்புறம் பாரு கம்பர்னு கூப்பிடுவேன். அத பத்தி இப்ப என்ன பேச்சு? பிச்சிருவேன் பிச்சு. அந்த கைதிகள் எங்க இருக்காங்க?
எல்லாம் இருக்காங்க.
எங்க? என்ன வர வர டிஎஸ்பி கண்ணடிச்சு கூப்பிட ஆரம்பிச்சுட்ட?
சம்சாரம்.
என் சம்சாரத்தை கண்ணடிக்கிறியா? அப்படியே குத்துனா கம்பு பூரா உள்ள போயிடும். கீழே இறங்கு.
Yes sir.
S
sir, நீங்க டிஎஸ்பி, அவங்க கான்ஸ்டபிள், அவங்களுக்கு போய் சல்யூட் அடிக்கிறீங்களே.
இங்க சல்யூட் அடிக்கலைன்னா வீட்டுல நான் போய் கருணை அடிக்கணும்யா.
இங்கேயும் நம்ம வீடு மாதிரி தானா?
Shut up. வீட்டுக்கு வீடு பல்படி, இது வாசப்படி. ஏயா குழப்புறீங்க? சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்க? எஸ்.
உங்க தங்கச்சி ராதா இங்க வந்தாளா?
என் தங்கச்சி ராதா வந்தாளா?
இவங்க தங்கச்சி ராதா வந்தாங்களா?
இவங்க தங்கச்சி ராதா வந்தாங்களா?
உலகம் உருண்டைங்கிறத நிரூபிச்சிட்டீங்க ஐயா.
சார் வந்தாங்க. அந்த கைதி கிட்ட ஏதோ பேசிட்டு இருந்தாங்க.
இதை ஏன் முதல்ல சொல்லல?
சார் தொப்பி என்னது?
நல்ல வேளை டிஎஸ்பி கான்ஸ்டபிள் ஆயிருப்பேன். வெளியே சொல்லாத. சுமதி, உனக்கு ஞாபகம் இருக்கா போன வாரம் என்ன நடந்ததுன்னு?
பத்து குடிசை எரிஞ்சு சாம்பலாச்சு.
ஐயோ, அதுவா முக்கியம். மூணு கிலோ அல்வா வாங்கிட்டு வந்தேன். அதை நீ எடுத்துக்கிட்டு முகத்தை சுத்தி முத்தம் கொடுத்தியே, மறந்துட்டியா?
அது என்னால மறக்கவே முடியாதுங்க.
முத்தத்தை தானே?
அல்வாவ சொன்னேன்.
என்ன அல்வா?
திருநெல்வேலி அல்வா.
ஒரு ஒன்றரை கிலோ கொடுங்க.
சரி.
ஏங்க அல்வாவா முக்கியம்? உங்க தங்கச்சிய பாருங்க.
கொஞ்சம் பிரியறீங்களா? கொஞ்சமா பிரியறீங்களா?
என்னண்ணா நீங்க, அவங்க ஒண்ணுமே செய்யல, வேற யாரோ செஞ்ச தப்புக்கு இவங்கள பிடிச்சு உள்ள போட்டுட்டீங்களே. எனக்கு உங்க மேல ரொம்ப கோவம். வாங்க நீ போலாம்.
திருடாதவங்களை எல்லாம் புடிச்சு உள்ள வச்சிருக்கீங்களா? வீட்டுக்கு வாங்க, முட்டிக்கு முட்டி தட்டுறேன்.
மச்சான்.
மச்சானா? நான் டிஎஸ்பி.
அப்ப டிஎஸ்பி மச்சான்.
ஏய், கிண்டலா?
நாங்க திருடவே இல்ல சார்.
எங்களை மட்டும் திறந்து விடுங்க, அப்புறம் என்ன செய்யறோம் பாருங்க.
வெளியே ஓடிடுவீங்க.
சார், நீங்க எங்களை திறந்து விடுங்க சார், நாங்க அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கிறோம். அப்படி இல்ல நாங்களா தப்பிச்சு போயிருவோம்.
நீங்க எப்படி தப்பிப்பீங்க? லாக்அப் சாவி தான் அந்த ஒன்னு நாலு ஒன்பது சைபர் கான்ஸ்டபிள் கையில இருக்க. அவன் தூங்கும் போது எது கேட்டாலும் கொடுத்துருவான். அவன் தான் இன்னைக்கு டியூட்டி. ஆனா தூங்கவே மாட்டான்.
தூங்கிட்டானா?
சாவியை கேட்டா கொடுத்துருவான்.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
என்ன மாதிரி ஒரு பொறுப்புள்ள டிஎஸ்பிய பார்த்திருக்கவே முடியாது.
மச்சான் பாத்து.
லைட்டா ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஒன்னு நாலு ஒன்பது சைஃபர்.
உங்க வீட்டு நம்பரா?
சீ மடையா, அந்த போலீஸ்கார நம்பர்.
சாவியை வாங்குறோம்,
தப்பிச்சு போகிறோம்.
ஹலோ ஹலோ, ஓ இதுவா?
அந்த போன் எடுங்க.
Hello hello,
Hello, S P Rajasekar பேசுறேன். யார் பேசுறது?
டிஎஸ்பி சௌத்ரி பேசுறேன்.
எங்கிருந்து பேசுறீங்க?
இங்க இருந்து தான் பேசுறேன்.
இங்க இருந்து என்ன?
உங்க பக்கத்துல இருந்து. ஓ, அதான் சவுண்ட் இங்க இருந்து வந்துச்சா? Yes sir.
அந்த கஞ்சா கோஷி எப்படி சொன்னேன், என்னாச்சு?
கஞ்சா கிடைக்கல சார். இது கஞ்சா கோஷ்டி கிடைக்கல சார்.
எஸ்பி ராஜசேகர் அப்படியா? Is it? That's very good. D S P Chowdhury, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி.
Yes sir. Yes, come on, tell me.
நீங்க கொடுத்த தகவல் படி அந்த கஞ்சா கோஷ்டி ஆஸ்திரேலியா பார்டர்ல நம்ம போலீஸ் பிடிச்சிட்டாங்க.
இல்ல இல்ல இல்ல.
உங்களை நான் பாராட்டுறேன்.
Thank you very much.
S P Rajasekar பேசுறேன். What is it? அப்படியா? My God. D S P Chowdhury, உங்களுக்கு ஒரு கெட்ட செய்தி.
Yes sir. Yes, come on, tell me.
நீங்க அரெஸ்ட் பண்ண ராஜாவும் ராமுவும் ஜெயில இருந்து தப்பிச்சிட்டாங்களா? அதுக்கு நீங்க தான் உடந்தையா இருந்தீங்கன்னு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
ஓ ஓ யாரு? Oh you.
அதுக்காக நான் உங்களை சஸ்பெண்ட் பண்றேன்.
Oh, what can you do?
You can go.
Thank you. Yeah, அட இதுவே.
Yes D S P Chowdhury, உங்க வைஃப் கிட்ட அந்த போன்.
ஏ
என்னங்க, உங்களை வேலையில இருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாமே?
சுமதி. ஆமாம்மா ஆமா, உனக்கு நினைவு இருக்கா? என்னால போலீஸுக்கு பெருமையா, போலீஸினால எனக்கு பெருமையான்னு கேட்டு கலகலன்னு சிரிச்சியே சிரிச்சியம்மா சிரிச்சே. என்னாலேயே தாங்கிக்க முடியலையே, உன்னால எப்படிமா தாங்கிக்க முடியும்? எப்படிமா தாங்கிக்க முடியும்? நீ எப்படிமா இருக்க?
என்னங்க என்னங்க, உங்க வேலை போனாலும் பரவாயில்ல, ஏன் வேலை இருக்குங்க. என்னங்க, ரேஷன் கடைக்கு போகணும்.
ரேஷன் கடைக்கு போறியா? அங்க போய் அஞ்சு கிலோ ஆம் ஆயில் வாங்கிட்டு வா. பாம் பாம் ஆயில் வாங்கிட்டு வா அம்மா, பாம் ஆயில் வாங்கிட்டு வா அம்மா. வச்சிருமா வச்சிருமா, போன கையில வச்சு நீ என்னம்மா பண்ண போற? சுமதி, சி சுமதி வச்சிருமா.
யோ, என்ன அதுக்குள்ள பூட்டிட்ட?
ஆமா, உன் இஷ்டத்துக்கு சொரியறதுக்கு சே பூட்டுறதுக்கு உங்க அப்பன் பார்க்கு.
கப்பன் பார்க்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன அப்பன் பார்க்கு?
யோ, இங்க என்ன விட்டா வேற ஆள் கிடையாதுயா வேலைக்கு.
ஏன் இன்னொருத்தர் இருப்பானே, அவன் என்னானா?
எங்க வர்றான் அவன் தான் எட்டாம் தேதியில இருந்து வேலைக்கே வர்றது இல்லையே.
எட்டாம் தேதி
குரு, நம்ம வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாள்.
எல்லாத்துக்கும் ஒரு யோகம் வேணுங்க. அவனை லவ் பண்ண பொண்ணு எப்படி இருந்தா?
எப்படி இருந்தா?
சொரிஞ்சுக்கிட்டு இருந்தாளா?
அடாது இல்லையா, இந்த கிழிஞ்ச புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு சுமாரா இருந்தா.
பின்ன
ஆனா இப்ப அவ உடை என்ன, நடை என்ன, அவளுடைய மிடி என்ன, கார் என்ன?
சிஷ்யா, இவன் சொல்றத பார்த்தா ஏதோ ஒண்ணு இடிக்குதே.
இல்லையே, நான் தள்ளி தானே இருக்கேன்.
அச்சா, சுமார் இருபத்தி நாலு மணி நேரம் இந்த பார்க்லயே உட்கார்ந்துகிட்டு இருந்திருக்கேன். அவன் மூஞ்சியே எனக்கு ஞாபகம் வர மாட்டேன். உனக்கு ஞாபகம் வருதாடா?
தெரியலையே.
அட என்னங்க நீங்க கையில கத்திரிக்கோலை வச்சுக்கிட்டு அடிக்கடி இப்படின்னுகிட்டே இருப்பானே, அவன் தாங்க.
அது சரி, சமீபத்துல நீ அவனை எப்ப பார்த்த?
அவனை எங்கெங்க பார்த்தேன்? அவன் காதலியை பார்த்தேன். என்ன வசதி.
மாமா
மாமாவா? உதவாங்க நீ ஜெயில வச்சு உன்னை உத உதன்னு உதைக்கும் போது ஐயோ ஐயோன்னு கத்துன, இப்ப மாமாவா?
அப்ப கூட நான் ஐயோ மாமா ஐயோ மாமா தானே சொன்னேன்.
ஏய், என் பரம்பரையை பத்தி உனக்கு தெரியாது. சொல்லேண்டி, இவளுக்கு எல்லாமே எடுத்து கொடுக்கணும்.
தம்பி, இவங்க தாத்தா யார் தெரியுமில?
மைசூர் மகாராஜா.
மைசூர் மகாராஜாவா?
அவர்கிட்ட டவாலியா வேலை பார்த்தார்.
இவங்க அப்பா
ஊட்டி இளவரசர்.
ஊட்டியில ஏதுங்க இளவரசர்?
இளவரசர்னு ஒரு பண்ணையாரு, அவர்கிட்ட குறுக்கா வேலை பார்த்தாரு.
அவ்வளவு ஏன் இவங்க அண்ணன்
அண்ணே ஏன்
இல்லவே இல்லையே, பொறக்கல. ஐயோ, உன்னோட பெரிய தொல்லையா போச்சே.
போங்க மாமா, நீங்க எப்பவுமே இப்படிதான் சொல்ல வந்த விஷயத்த மறக்க வச்சு ஜோகச்சே சிரிக்க வச்சிருக்கீங்க.
சிரிக்க வைக்கிறதான என் வேலையே.
அப்படி சிரிக்க வச்சு தானே என்னையும் மாட்ட வச்சாரு. ஏங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நமக்கு கல்யாணம் ஆன புதுசுல கல்யாண பரிசு சினிமாக்கு போனோமே, அப்ப என்ன நடந்துச்சு?
என்ன பிளாக்ல டிக்கெட் வாங்கும் போது போலீஸ்காரங்க என்ன ஜெயில போட்டாங்களே.
நான் தானே ஜாமீன்ல எடுத்தேன்.
ஆமா, இப்படி வந்து உட்காருங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
சும்மாச்சுக்கு
ஏங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
ஐயோ உட்காரு.
மாமா, உங்க சம்சார ஆசையை கேக்குறாங்களா, பூர்த்தி பண்ண வேண்டியதானே?
பூர்த்தி பண்றதா? இது என்ன கூப்பனா? ஏண்டா என் குடும்பத்தை லாட்டி சிட்டாவே ஆக்கிட்டீங்களா? விட்டா குலுக்கல் முறையோட நம்பர் வந்து வீட்டுக்குள்ளே குளிக்கிறீங்க போல இருக்கு. சும்மா இருடா.
ஐயோ, உங்க சொந்த கதையை விட்டுட்டு எங்க சோக கதைக்கு வாங்குங்க. அந்த தோட்டக்காரன் தான் பேங்க கொள்ளையடிச்சான், அவன் தான் சூரியனையும் கொலை பண்ணான். அது மட்டும் இல்லாம நாளைக்கு நடக்க போற விழாவுல கிருஷ்ணர் சிலைய மாறுவேஷத்துல வந்து கடத்த போறான். அதுக்கு முன்னாடி நீங்க அவனை பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஆதாரம் இல்லாம அரெஸ்ட் பண்ண முடியாதுப்பா. நாளைக்கு சிலையை கடத்த எப்படி வர்றான்?
மாறுவேஷத்துல நாட்டிய கோஷ்டி மாதிரி வரப்போறான்.
நாட்டிய கோஷ்டி மாதிரியா? நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? நாட்டிய கோஷ்டியா வர்றீங்க. ஆட திருடினாலும் காலை தூக்குனா போதும். நான் என்ன பண்றேன், இந்த வேஷ்டி எல்லாம் கழட்டி போட்டுட்டு அப்படியே வந்துருவேன், வேற உருவத்துல வருவோம்ப்பா.
கழட்டி போட்டுட்டு
நீ என்ன பண்ற?
நானும் இதையெல்லாம் கழட்டி போட்டுட்டு நீங்க சொன்ன மாதிரி வேற ட்ரெஸ்ல வந்துருவேன்.
கழட்டி போட்டு
மாமா
ஒண்ணு இல்ல, நூறு வயசு வரைக்கும் இருப்பேன்.
சீக்கிரம். இப்ப வர முடியாது அவங்க.
ஆமா ஆமா, ஏந்திரா வா, எடுறா காலா.
எடுத்து விடுப்பா. ஐயோ,
ஆ எடுத்தேன். இல்ல குடுறா.
இந்தா வில்ல வச்சுக்க. வில்ல வச்சுக்கிட்டு என்ன செய்யற?
அம்பு ஒரு அம்பு விட்டுட்டா.
உண்டை தனியா விட்டுட்டு ஓடி போயிட்டானே. ஐயோ, ஏறி நம்ம மேல அது. மடையர்கள்.
ஆஹா ஆஹா
அப்பா, வணக்கம் பாட்டி.
இறைவா, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று எனக்கு சுட்டி காட்டிய தமிழ் கடவுளே நீ வாழ்க
வாழ்க. நின் தமிழ் புலமையா மெச்சினோம். ஐயா, என்ன நீ நம்மள கன்ஃபியூஸ் பண்றியா? இது முருகன்ட்ட பேச வேண்டிய டயலாக் ஆச்சா? நான் ராமர். ஆ, வரட்டுமா? சியோ பூட்டானுங்களா? வர பாட்டி.
லார்ட் ஆஞ்சநேயா, உன்னை டிவி ராமாயணத்துல பாத்திருக்கேன்.
பாத்துருக்கலாம் பாத்துருக்கலாம்.
நான் வீக்லி டூ பத்திரிகையிலேருந்து வரேன். உன்னை பேட்டி எடுக்கலாமா?
எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க.
உன் கூட வானர படையெல்லாம் இருக்குமே, அவங்கெல்லாம் எங்க?
மைக்க கொடுங்க. அவங்க எல்லாம் தேர்வு ஷூட்டிங்க்கு வெளியூர் போயிருக்காங்க.
நீ ராவணனை பார்க்க போன போது உனக்கும் சீட் கொடுக்கலன்னு உன் வாலால சுத்தி சுத்தி உயரமா உட்கார்ந்தியே, அது மாதிரி செய்ய முடியுமா?
இருக்கிறது போட்டுக்கான்னு வாழு. இவ ஒருத்தி. எனக்கு வகுத்த வழி வாழ் நீளாது. போயிட்டு வாமா.
Thank you, thank you very much.
Very much.
Hi, how you? Hello.
Aha, Ramachandramurthy, எனக்கு செவ்வாய் தோஷம். ஏழு வருஷமா கல்யாணம் ஆகல. ஏதாவது பரிகாரம் உண்டுங்களா?
கண்டிப்பாக உண்டு. நல்ல திக்கா நீர் மோரையும் பானகத்தையும் கரைச்சு ஒரு வாரம் என் கோயில வந்து அபிஷேகம் பண்ணு. உனக்கு கண்டிப்பா ஏழு கல்யாணம் நடக்கும். அதெல்லாம் சரிங்க, வாயேன். நம்மள நாலு பார்ட்டி கண்டினியூஸா ஃபாலோ பண்றாங்க. கப்புன்னு அமைக்கிறேன். ஹாய், லைசன்ஸ்லாம் வச்சிருக்கல?
கவலைப்படாத தாத்தா, நாம கும்புற ஆஞ்சநேயரே எப்படி வந்து உன்னை காப்பாத்துவாரு. ஆஞ்சநேயா
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
லட்சுமண மூர்ச்சி அடைஞ்சப்போ சஞ்சீவி மலையிலிருந்து மூலிகை கொண்டு வந்த மாதிரி எங்க தாத்தாவையும் நீங்க தான் காப்பாத்தணும்.
இதோ ஒரு நொடியில் வருகிறேன்.
வந்துருவாரு தாத்தா.
இந்தாம்மா.
Thanks சுவாமி.
உன் தாத்தாவை உன்னோட மோந்து வாங்க சொல்லு.
தாத்தா, இத நல்லா மோந்து பாருங்க தாத்தா. இன்னும் கொஞ்சம் நல்லா மோந்து பாருங்க தாத்தா. தாத்தா. ஆஞ்சநேயா.
கடவுள் இல்லை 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 இல்லவே இல்லை. கடவுள் லேது, கடவுள் நகி, கடவுள் இல்ல. உங்களை ஒன்று கேட்கிறேன், கடவுளை யாராயினும் பார்த்ததுண்டா?
ஏன் ஹலோ.
பார்த்ததில்லை. அதோ ராமர்.
ஆமா ஆமா, இத பாரு வந்துட்டாங்க. ஐயோ, டேய் வெயிட்டா இருக்குடா Dress. ஏய், என்ன பாத்து சும்மா இருக்கிற பக்தர்களே, அமுக்குங்க, கப்ல அமுக்கே. ஐயோ, கிரீடம் ஆடுது பாரு. கொஞ்சம் விலகு, ஒத்தியா ஒத்து.
எங்கடா கூட வந்தவங்களா?
தெரியலையப்பா.
இந்த பாரு யாரோ வரா.
ஐ மாட்டிக்கிட்டீங்களா?
ஐய், நீங்க தானே மாட்டிக்கிட்டீங்க. எங்கடா கூட வந்தவங்களா? சொல்றா.
தெரியாது.
சொல்லிட்டானா?
இவனை காதை கடிக்கத்தான் சொல்லுவான்.
சொல்றா
சொல்றா
காதை விடியா சொல்றேன். இந்த மக கருவாட்டு தெரு பத்தொன்பது
நம்பரே அப்படி சொல்றா.
அப்ப சாவ.
பிள்ளையாரப்பா.
உள்ளேறப்பாவா? நான் ஆஞ்சநேயர்ரா முண்டா.
ஏய் வாடா போலாம்.
ரைட் ஆரம்பிச்சாச்சு. ஏய் ஏய்
பிடிங்க பிடிங்க. ஏங்க விடாதீங்க, இவன் காலை உடைங்க. நான் அந்த பக்கம் போய் பாக்குறேன்.
காலை உடைச்சு முறிச்சிட்டேன். இது
ஐயோ என்னங்க?
ஆ ஏ பொட்டப்பையில சரியான ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேர் மோதிப்பார். நான் எத்தனை எம்ஜிஆர் படம் பார்த்திருக்கேன்.
ஐயா ஐயா ஐயோ,
ஐயோ
பழிக்கு பழி. ஐயோ ஐயோ, வேணா வேணா, சண்டை போட்ட வலிக்கு.
ஏண்டா வலிக்குமா? இந்தா.
ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன?
ஆஜிமல்லிகா. அப்பா இவன் அடி, இவன் அடி. அவனை அடிச்சவன மட்டும் அடிச்சல்ல, இவனை அடி.
மாட்டேன். உங்களுக்கு என்ன, நீங்க நல்லா தானே இருக்கீங்க? பாவம், இவர் வயிற்றுலதான் கேன்சர்.
அப்ப நானே அடிச்சுக்கிறேன்.
கொஞ்ச நேரம்.
தள்ளு. ஏண்டா தெரியாதனமா ஒரு பொய்ய சொல்லிட்டேன்.
பொய்யா?
சும்மா உனக்கு வயிற்றுலையா கேன்சர்?
ஐயா ஜாலியா இருக்கு.
Good morning sir.
வணக்கம்.
ஐயோ
ஏய் பார்த்து அடிக்கிறதுல
பாத்து தாங்க அடிச்சேன்.
ஐயோ
ஏங்க தள்ளுங்க, நாங்க விளையாடுறோம்.
ஐயோ, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை விட்டுறீங்களா? நான் வரேன்.
புடிச்சுக்கங்க.
சார். ஐயோ
அவரை விடுங்க, அவரை விடுங்க. ஐயோ கை போயிடுச்சு, கை போயிடுச்சு. ஐ நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
கைதான் ஏற்கனவே போயிருச்சே. ஐயா
எட்டப்பா அமுக்கு அமுக்கு. ஆனா எங்க போயிட்டான்?
இப்படி எப்படி வளர்ந்த? புத்தகல ஏன் சாப்பிட்டியா? என்ன கேக்குறேன்? இவனுக்கு கல்யாணம் நடந்தா எல்லாம் ஏணி வச்சுதான்.
தோடு
ஏய் ஏய் ஓடாத, நில்லு.
போலீஸ். ஐயோ ஐயோ சார், நான் இல்ல.
ஸ்டாப். ஏய் எங்கடா ஓட பாக்குறீங்க?
ஐயோ
அதான் உண்மையான குற்றவாளியை புடிச்சிட்டீங்களா? எங்களை விட்டுருங்க. வாப்பா.
ஏய்
உண்மையான குற்றவாளியை பிடிக்கத்தான் வேணும்னே உங்களை தப்பிக்க வச்சோம்.
மெய்யாலுமா?
ஆமா.
ஆமா, அதை நீங்க நம்பணுங்கிறதுக்காகத்தான் டிஎஸ்பி சௌத்ரியை சஸ்பெண்ட் பண்ண மாதிரி நடிச்சோம். Well done mister Chowdhury.
thank you.
அசத்தி புட்டல் மாமா.
All right, okay, நாங்க சொல்லிக்கிறோம்.
hello, சம்மதிக்க. சரி.
Congratulation sir.
சும்மாரியா.